மூலைவிட்டங்கள் 6 செ.மீ மற்றும் 8 செ.மீ கொண்ட சாய் சதுரத்தின் பரப்பு என்ன? சாய் சதுரத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதனுடைய ஃபார்முலா 1/2 D1 into D2. 1/2 அப்படியே இருக்கட்டும். D1 அப்படின்னா 6 செ.மீ, D2 அப்படின்னா 8 செ.மீ. இப்போ இந்த ரெண்டால் இந்த 8 அடிக்கிறேன், 4 வாட்டி வரும். ஸோ 6 4 24. ஸோ நம்மளுடைய ஆன்சர் ஆப்ஷன் சி 24 சதுர சென்டிமீட்டர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.